அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பொருள் குறிக்கக்கூடிய பல சொற்கள் ரெண்டாவது பார்ட் வீடியோ. இப்ப நிகழ யானையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்னென்ன இருக்குன்னா வேளம், களிறு, பிளிறுன்னா நமக்கு தெரியும் அப்படிங்கிற பெண் யானையை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பாருங்க, மாதங்கம், கலவம், கைமா. கைமானாலே என்னது? யானையை குறிக்கக்கூடிய. காரணம், அத்தி, தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி. இந்த மாதிரி யானை அப்படிங்கறத மட்டுமே குறிக்கக்கூடியது. அப்ப யானைக்கு இத்தனை எப்படி வந்து நிறைய சொற்கள் பொருள் இருக்கு. அழகு, மேன்மை, வயல், வண்டு, துகள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி யானைன்ற ஒரே ஒரு பொருளை மட்டுமே இத்தனை வார்த்தைகள் என்ன அப்படின்னா இருக்கு. அதே மாதிரி உரிய பொருளை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மேகம் அப்படிங்கிறதுக்கான உரிய பொருள் கொண்டல் அப்படின்னா மேகம், கொண்டல் அப்படின்னா மேகம். ஆகுலம், ஆகுலம் வருத்தம். இங்க கொடுத்திருக்கிறதுல ஆகுனா கரெக்டான பொருள் வருத்தம் தானே தவிர சோர்வு கிடையாது. மாலை. அதே மாதிரி வேற என்ன மாலைனா அலங்கல் அப்படின்னா மாலை, அலங்கனா மாலை. அடுத்து மதில் அப்படின்னா புரிசை, மல்லல்னா வளம். எல்லாமே. அடுத்து பாருங்க, பச்சை தண்ணீர் அப்படின்னா பச்சை நீரான்னு அர்த்தம் பச்சை கலர்ல இருக்குமா? அது கிடையாது. குளிர்ந்த தண்ணீர், சுடு தண்ணி, சூடு அல்லாத பச்சை தண்ணி. பச்சை பால், காய் பால், காய்ச்சினா தான் அது காய்ச்சிய பால். பச்சை பானை, அதாவது பானைகளை வந்து செய்யும் போது அதை சுடுவாங்க. அது சுட்டா மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து அது கொள்ளக்கூடிய திறனை வந்து அது பெற்றிருக்கும், அது புடிச்சுக்கக்கூடிய திறன். இல்லைன்னா அப்படியே மண்ணு கீழே ஒழுகிரும்ல, மண் எப்படி உறிஞ்சி எடுத்துக்குதோ அது மாதிரி உறிஞ்சிரும். பச்சை பானைனா சுடாத பானை. பச்சை மண், பச்சை மண்ணு பாது அப்படின்னா ஈரம் உள்ள மண்ணு, ஒண்ணும் தெரியாத ஒரு இளம் குழந்தை, செய்ய பிசைந்த மண், பாண்டம் செய்யறதுக்காக வச்சிருக்க மண். பச்சை இறைச்சினா புதிய ஊன், கறியா அவிக்கலன்னா அதை. பச்சரிசி அப்படின்னா நெல்லை அவிக்காம வச்சிருந்தா அது பச்சரிசி. பச்சரிசி புழுங்கரிசி, அவிச்சா புழுங்கரிசி, அவிக்கலைன்னா பச்சரிசி. பச்சை பிறந்த சில நாட்களே ஆன குழந்தை. இந்த பச்சை வேர்ட்ல எத்தனை வருது பாருங்க. பச்சை பிள்ளை அப்படின்னா குழந்தை, அறியாத குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை புண்ணு அப்படின்னா இப்பதான் பட்டிருக்கு, ஆறாத புண்ணு. பச்சை உடம்புக்காரி அப்படின்னு சொன்னா தாய்க்கு குழந்தை பிறந்த பிறகு இருக்கக்கூடிய அந்த புண்பட்ட உடல். அடுத்து பச்சை பிள்ளை தாய்ச்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா கை குழந்தை உடைய தாயை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பச்சை உடம்பு மாதிரி பாருங்க, ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் இருக்கு. அதை வந்து பொருத்தமான இடங்களை பயன்படுத்துறதான் சொல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த சொல், அந்த வார்த்தைகள்ல விளையாடக்கூடிய விளையாட்டுகள்ல இந்த சொல் பத்தின சில ஒரு அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். சோறு அப்படின்றத பாருங்க, உண்டி அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட சோறு அப்படிங்கிற.
அடுத்து பாருங்க, கூழ் கொள குறைபட கூழுடை வியநகர். கூழ் சரிங்களா? கூழுங்கிறது புறநானூற்றுல இருந்து சோறை குறிக்கக்கூடியது. புழுக்கள் உப்பிரி புழுக்கள் சீவக சிந்தாமணி சோறை குறிக்கக்கூடியது. இரடி பெறுவீர், நான் ஏற்கனவே போன வீடியோல கேட்டிருப்பேன், சோறுங்கிறத குறிக்கக்கூடியது. இரடி பொம்மல் பெறுவீர் அப்படின்னு சொல்லி மலைப்படுகடாமல கொடுத்திருப்பாங்க. அடுத்து முரல் பசுந்தனை முரல் பாலோடும் பெருகுவீர், பெரும்பாணாற்றுப்படை. வல் கொண்டு வல்சினா உணவு. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பொருள் குறிக்கக்கூடிய பல சொற்கள். இப்ப மிகுதி அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய சொற்கள் இங்க எங்க இருக்கு? மிகுதி, மிகுதி அப்படின்னு அர்த்தம் நிறைய அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு கொடுத்தாலும் சிலருக்கு கொள்ளாது, நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறது. சோ மிகுதினா அதிகமான இல்லையா? அப்ப சனி கூர்களி சால சிறந்தவன், மிகுதி சிறந்தவன், அவன் ரொம்ப சிறந்தவன். நனி நனி கூர்ந்தான், மிகுதியா இருக்கிறது. சரி பேசுப்பா அப்படின்னு சொல்றது எதோட பேசுதல், இயம்புதல், உரைத்தல், இது எல்லாமே பேசுற பொருளை தரக்கூடிய ஒரு பல சொற்கள். சூரியன் என்ன, ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெயில், இதெல்லாமே சூரியனை குறிக்கக்கூடியது. குழந்தை அப்படின்னா பிள்ளை, குழவி, மகவு, செய். உலகம்னா புவி, தரணி, நானிலம், பார், வயம், இது எல்லாமே குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு வார்த்தை வரும், மேதினினா உலகம். அடுத்து ஒரு பொருள் குறித்த பல சொற்கள்ல ஒரு பொருளுக்கு பல்வேறு சொற்கள் காணப்படுறது அப்படின்றது மொழியோட வளத்தை காட்டுது. சொற்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துக்கு ஏத்த மாதிரி பொருள் தரக்கூடியது. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் கீழே கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, அழகு அப்படின்னா பொழில், எழில், வனப்பு. சரிங்களா? அதே வேற என்ன சொல்லலாம்? சிங்காரம் அப்படின்னா அழகுதான். இரக்கம் அப்படின்னா அருள், பரிவு, கருணை. கிளி ததை, சுகம், கிள்ளை, கிளியை குறிக்கக்கூடியது. மலை, சிலம்பு, பொறுப்பு, வரைன மலை. கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. பருதினானது ஞாயிறு, கதிரவனை குறிக்கக்கூடியது. எல் சூரியன். சரிங்களா? வயல் அப்படின்னா அர்த்தம் தோப்பு, தோட்டம், காடு. கழனினா வயல் தானே, செய்யினாலும் வயல் தான். அடுத்து கடல், அழுவம், ஆர்கழி, ஆழி, இதெல்லாமே கடலை குறிக்கக்கூடியது. வாரணம், பவ்வம், இதெல்லாமே கடலை குறிக்கிறது. நெருப்பு, தீ, அக்னி, கனல், தணல். அடுத்தது பாருங்க, பல பொருள் குறித்த ஒரு சொல். ஒரு சொல் ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை தருவதா இருக்கிறத பத்தி இந்த இடத்துல சொல்றோம். திங்கள் அப்படின்னா மாதம், நிலவு, கிழமை. கிழமைக்கு இன்னொரு பொருள் என்னது? உரிமை. ஆறு அப்படின்னா நம்பர், இன்னொன்னு என்னது? வழி, இன்னொன்னு தண்ணி போற வழி.
அடுத்து இசை அப்படின்றாங்க. அதனாலதான் ஆற்றுப்படுத்துது பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி வழிபடுத்தக்கூடிய இலக்கியங்களாக ஆற்றுப்படுதல் இருக்கும். ஆற்றுப்படை இலக்கியங்கள். இசைனா சம்மதிக்கிறது, இசைந்து கொள்ளுதல், சங்கீதம், பண். இந்த மூன்று பொருளையும் தரக்கூடிய ஒரே சொல் இசை. மாலை அப்படின்னா என்ன அர்த்தம்?
மாலை அப்படின்னா என்ன அர்த்தம்?
சாயங்கால நேரம், பொழுது.
சாயங்கால நேரம்.
இன்னொன்னு பூமாலை. சரியா? நகை அப்படின்னா என்ன அர்த்தம்? போட்டுக்கிறக்கூடிய அணிகலன்கள். இன்னொன்னு நகை, புன்னகை. மை அப்படின்னா அறிவு. சரி, இன்னொன்னு நிலவு. இன்னொன்னு மதிச்சு நட, மதித்தல். வேளம் அப்படின்னா யானை. இன்னொன்னு வேளம்னா மூங்கில். களைனால என்னது? மூங்கில் தான். கரும்பு, வேளம். அடுத்து பொறி அப்படின்றாங்க. பொறின்னா ஐம்பொறி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உறுப்பு. இன்னொன்னு பொறி அப்படின்னா பொறியியல், எந்திரம். மெயினா உண்மை, உடம்பு. மா அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். மாமரம், குதிரை, விலங்கு. உடுக்கை, உடுக்கை இழந்தவன் கை போல அங்கேனா ஆடை. இன்னொன்னு உடுக்கைங்கிறது இசைக்கருவி. அன்னம் அப்படின்றது என்னது? உணவு. மேல் அன்னம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? இது உங்களுக்கான கேள்வி. அன்னப்பறவை குறிக்கக்கூடிய. மடி அப்படின்னு என்ன அர்த்தம்? இறத்தல். மடிந்து போனான், செத்து போறது. சோம்பல், மடினா சோம்பல். நான் கயிறு, வெக்கப்படுறது. மாடு, செல்வம், விலங்கு. வேங்கை அப்படின்னா ஒரு வகை விலங்கு. என்ன விலங்கு? புலி. ஒரு வகை மரம், வேங்க மரம். இது எல்லாத்தையும் குறிக்கிறது. அதே மாதிரி ஒரு சொல் குறிக்கக்கூடிய பல சொற்கள் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. மனம் அப்படின்னா உள்ளம், நெஞ்சம். நிதிரைனா உறக்கம், வையம் பூமி, மண்ணுலகம், பார், புவி. இது எல்லாமே வையம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலத்தை தான் குறிக்கும். இடர்னா துன்பம் விளைவிக்கக்கூடியது, துன்பம். துயரம்னாலும் துன்பம் தான். இது எல்லாமே அப்படின்ற ஒரே ஒரு பொருளை தரும். இங்க பாக்குறது எல்லாமே ஒரு குறித்த பல சொல். வீடு, மனை, இல்லம். அந்த மனையில் இருக்கக்கூடியவள் தான் மனையாள். இல்ல இருப்பவள் இல்லாள். அடுத்து இறக்கம், பரிவு, கருணை, அருள். மன்னன் அப்படின்னா வேந்தன், அரசன், கொற்றவன். பசு, அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் செல்வங்களாக பார்க்கப்பட்டுச்சு. சரிங்களா? அப்ப ஆ அப்படின்றதோட செல்வம் அப்படின்னாலும் பசு அப்படின்றத குறிக்கக்கூடியதாக இருந்தது. ஆ கோ அப்படின்னு. அடுத்ததா உழு அப்படின்னா ஊன், உண்டி. யானை, வேளம், கரி. அவா அப்படின்னா ஆசை, விருப்பம், விளைவு அப்படின்னு சொல்றாங்க. அழகு, ஒளிவு, எழில், வனப்பு. புவினா நிலம், உலகம். ஓம்பல் காத்து கொள்ளுதல், பேணுதல். சரிங்களா? தாய், அம்மா, பெற்றவள். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். புகழ்னா இசை, சீர், ரெண்டுமே குறிக்கக்கூடியது புகழை. நிலவு, மதி, சந்திரன், நிலவை குறிக்கக்கூடியது. மாசு, குற்றம், தீது, அழுக்கு. வலுநாள் என்னது? குற்றம். குறைநாள் என்னது? குற்றம். பழி, இது எல்லாமே குற்றத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? சோ இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.